எனக்கு ஏன் முத்தம் கொடுத்தேன்னு கேட்டேன்.
நான் தானே கொடுத்தேன்.
எனக்கு ஏன் கொடுத்த?
என்னடா பையா என்ன? ஆ ஆ ஆ சின்ன வயசுல உன்னை மார் மீதோ தோல் மீதோ மடி மீதோ தாளாட்டி சீராட்டி பால் ஊட்டி உன்னை ஆறி நட்டோடிச்சு உன்னை தொட்டு தழுவி உனக்கு நான் எங்கெல்லாம் கிள்ளி முத்தத்தை கொடுத்திருப்பேன்.
எனக்கு ஏன் மொத்தம் கொடுத்தான்னு கேட்டேன்.
இன்னைக்கு வெளிநாட்டுக்கு போய் பட்டப்படி படிச்சுட்டு பெரிய ஆம்பளை ஆயிட்டேன்னு சொல்லிட்டு வளர்த்த தாயின்னு கூட பார்க்காம குரல் வசதியா பேசுறேன். இந்த தைரியத்தை யாரா கொடுத்தது? இது பத்து மாசம் என் வயிற்றுல சுமந்து பெற்றெடுத்த பிள்ளையா இருந்திருந்தா அம்மா ஆசையா முத்தத்தை கொடுக்குறாங்களே, நீ எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்ப. மைத்துனன் என்ற புத்தி நீ காட்டிட்ட பத்தியா?
அண்ணி,
அதுக்குதான் யார் யார் எங்கெங்க வைக்கணுமோ அங்கங்க வச்சிருக்கணும்டா.
ஆமா ஆமா
உன்னை அங்க வைக்காம போயிட்டு என் புள்ளியா பார்த்த மாதிரி அதுக்கு காட்டுற நன்றி கடனை தான் நான் நன்றி கட்ட பையா.
அண்ணி, அண்ணி என்னை மன்னிச்சிடுங்க. நான் உன்னை எதிர்த்து பேசுறது தவறு தான்.
இதுவரை உன்னை எதிர்த்து பேசியது கிடையாது.
என்னை பேச வைக்கிறேன்.
அண்ணி எனக்கு முத்தம் முத்துருங்களா சின்ன வயசுல?
அதுவும் எங்க வேணா கொடுத்துருக்கலாம்.
இப்ப எப்படி இருக்கிறேன்? வளர்ந்து வாலிபன் திருமண வயசு இருக்கிறேன். இப்ப போய் முத்தம் கொடுறீங்க. அண்ணி
நானும் வந்து வந்து பாக்குறேன்.
உன் நடவடிக்கை சரி கிடையாது, உன் பார்வையே சரி கிடையாது. பிசுக்கு பிசுன்னு வெங்காயம் வாங்கும் போதே எனக்கு தெரியும். இனிமே உங்க மடி நான் படுக்க மாட்டேன். கீழே பத்துற போடி.
என்னடி அம்மா ஒரு முத்தம் கொடுத்தது அப்படியே இப்படி செத்துக்கலாமே. வெளிநாட்டுல இதெல்லாம் சகஜம்னு சொல்லியிருக்கிறாங்க. யாரு எங்க வேணாலும் போலாம், யாரு எத்தனை பேர் வேணாலும் பார்க்கலாம் அப்படின்னு நடு ரோட்லயே கட்டி புடிச்சு அப்படியே கிஸ் வச்சுக்கிறாங்களாம்.
கோவா போலாம்.
இவன் எதையும் அனுபவிச்சிருக்க மாட்டானா? எதையும் பழக்கப்பட்டிருக்க மாட்டானா? சரி சரி,
அது தேராது பலிக்குதா?
ஒருவேளை இப்படி இருக்குமா பிரஸ் பீஸா?
தேராது.
நான் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ண போறேன்.
ஐயா
அருகம் சொல்லிட்டு தொட்டு தழுவியாச்சும் பார்க்கலாம்.
ஏய், ஒன்னுத்துக்கு தான் வேஸ்ட், சுத்தம் வேஸ்ட்.
அடச்சே, நம்ம பட்ட கஷ்டம் வேஸ்டா போடுமான்னு தெரியலையம்மா.
ஐயோ, என் மாமங்கிறான், மாமங்கிறான்.
அங்கங்க பூட்டி வச்ச வீட்டுக்குள்ள போர்த்தம் தெரியல வரத்தும் தெரியல, சைக்கிள் கேப்ல ஆட்டோ ஓட்டுறானுங்க இந்த காலத்து பசங்க.
சைக்கிள் கேப்லையா இருக்கிற கேப்ல ஓட்டு போறாங்க.
அது உன்ன மாதிரி ஆளு பொழுது
அதெல்லாம் வச்சு ஆஃப் ஆயிடுச்சு.
இவன் நம்ம துண்ணு போட்டு கும்பகர்ணாட்டு தூங்கி இருக்கிறான். ஆசைப்பட்டு அனுப்பி வச்சே தீரணும். இவனை கட்டி பிடிச்சி போறண்டாச்சு நம்ம ஆசையை தீர்த்துக்க.
ஏன் நீ உன்னோட புத்தி கெட்டு போச்சா? அண்ணி, நான் பிறந்த நாள் முதல் தாய்முகத்தை பார்க்காதவன். அன்று முதல் இன்று வரை உங்களை பெற்ற தாயா பார்க்கிறேன். ஏ உங்களை அண்ணி அண்ணி என்பதை விட உங்களை அம்மா அம்மா தான் சொல்லுவேன். அம்மா ஏம்மா இப்படி நடந்துக்கிறீங்க? எதுக்கு
போய் நிறுத்துற. யாருக்கு யாரு அம்மா, யாருக்கு யார் அம்மான்ற? உன்னை முந்தி தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து முக்கிக்கின்னு தண்ணீர்னு கத்தின்னு கதிர்னு கண்ணீர் வடித்து உன்னை நான் பெத்து போட்டா நீ வரலன்னு சொல்லிட்டு அஞ்சாறு பேர் இழுத்து போட்டாங்களா? அம்மா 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 கிம்மான்னு கூட்டம் மான மரியாதை கெட்டுவிடுற ஞாபகம் இருக்கட்டும். யாருக்கிட்ட பேசுற தெரிஞ்சுதான் பேசுறியா? மோகனாடா மோகனா, பார்த்ததை விட மாட்டா. அவ ஆசைப்பட்டதே அடிக்காம இருந்ததே கிடையாது. எப்போது அயல்நாடு சென்று பட்டப்படி முடித்து விட்டு இந்த அரண்மனை உன்னை முதல் முதல் சந்தித்தேனோ அப்போது என் மனசு உங்களை நான் பறிவந்துட்டேன். ஏய் ஒரே டைம் வாடா.
அண்ணி அண்ணி விடுங்க, அண்ணி விடுங்க, விடுங்க.
ஒண்ணுங்க நீ பேசுனாலும் எனக்கு தான் அண்டம் போடல அப்படியே பத்திக்கு நெறிந்து போற திக்கு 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 திக்குன்னு.
அண்ணி, என் அண்ணனை பத்தி பேசினா உனக்கு எரியுதா? வாய மூடுங்க. ஏன் நீ மனசுக்கு பிடிச்சதானே என் அண்ணன் திரும்ப செய்துக்கிறீங்க, இப்ப தெரியுதுன்றீங்களே,
ஏய் ஒண்ணு நான் மனசுக்கு பிடிச்சி கல்யாணம் பண்ணி நினைச்சுன்னு இருக்கிறியா?
வேற எதுக்கு
இந்த அம்மா அழகங்க, அந்த கிழவனோட கிழவங்கடா. காடு வா வந்து வீடு போ போந்து இன்னைக்கு நாளைக்கு ஒண்ணு இழுத்துட்டு கிடக்குறா. ஆசைப்பட்டு ஒண்ணு எவ்வளவு ரெண்டாவது தர கல்யாணம் பண்ணிக்குவாளா?
நீ கேட்டுங்க நீ
டேய் அதுக்காக ஒன்னும் ஒன்னும் நான் கல்யாணம் பண்ணிக்கல.
வேற எதுக்கு?
நாடு நகர சொத்து பணம் அத்தனையும் ஒண்ணு பேர்ல இருக்குது. நம்ம நினைச்ச வாழ்க்கை வாழலாம், நினைச்ச பொருளை வாழ் சாப்பிடலாம் அப்படி சொல்லிட்டு தான் ஒண்ணுங்க என்ன தாலி வாங்கிக்கிற மொழி ஒண்ணு நான் மனசுக்கு பிடிச்சல கல்யாணம் பண்ணிக்கல. அது தவறான செயல்.
ஓஹோ, பொண்ணுக்கு பொருளுக்கு பணத்துக்கு ஆசைப்படுத்தி அண்ணன் திரும்ப செய்துக்கிறீங்களா?
ஆமாண்டா.
அது போகட்டும் விடுங்க. ஆமா, என்னைய தங்கச்சி வளர்த்தீங்களே, ஆனா பெற்றெடுத்த தாய் போல தான் வளர்த்தீங்க. எங்க இருவரும் வளர்த்து காரணம் என்ன?
உன் தங்கச்சி வளர்த்தக்காரன் இந்த அரண்மனைக்கு ஒரு வேலைக்காரியை நடத்த வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னுடைய தங்கை நான் வளர்த்தேன்.
என்ன வளர்த்த காரணம்?
அயல்நாட்டுக்கு சென்று பட்டப்படி முடித்து விட்டு எண்ணிக்காரத்துல தாலி கட்டி திருமணம் நாடே பையா உங்க அண்ணனுக்கு பதில் உன்னை வச்சுக்கலாம் தாண்டா.
அண்ணி அண்ணி, ஏன் நீ எப்படிப்பட்ட குடும்பம்? இந்த குடும்பத்துல வாக்குப்படி பொண்ணு நினைப்பு வரலாமா? அது மட்டும் இல்லம்மா அண்ணி, நான் உன்னை தெய்வமா பாக்குறேன். அண்ணி, தெய்வமா பாக்குறேன், தெய்வமா பாக்குறேன், சத்தியமா உன்னை தெய்வமா பாக்குறேன் நீ.
என்ன சொன்னேன்? அப்படின்னா இந்த தெய்வத்துக்கு பூஜை பண்ண வாடா.
அண்ணி, இப்ப சொல்ற நீ நீ நினைக்கிற அண்ணன் கிடையாது அண்ணி. அந்த ஆசை மாட்டுட்டு இங்கிருந்து போங்க.
கண்ணு ஒண்ணு சொல்ற நல்லா கேட்டுக்க.
என்ன என்ன
இதெல்லாம் ஒரு ஆஃபர் மாதிரி கிடைக்கும் போதே அனுபவிச்சுக்கணும்.
ஆஃபர் மாதிரியா?
அண்ணி நானே வந்து கூப்பிடுறேன், வந்தா என்னடா கெட்ட அப்புறம் காசம்மா வர முடியாது.
அண்ணி, உன் ஆசை இருக்கிற வேற ஆசை போங்க முடியாது.
ராக்கோழி.
ஐயோ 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 ஐயோ,
அண்ணி
நீராடும் நேரத்திலே நீ வந்த முகத்திலே நீ வெக்கத்தை விட்டு புட்டா நாம சொர்க்கத்தை சுட்டிடலாம். எப்போது மைதானத்தில் நீ வந்து விளையாடவா, நீ வெக்கத்தை விட்டு புட்டா நாம சொர்க்கத்தை சுட்டிடலாம்.
பெண்ணால பேயணி அண்ணி, இவ்வளவு நாள் எதுக்காக பொறுமை இருந்தது தெரியுமா? பத்து மாதம் வைத்து என்ன சுமக்கவில்லை. ஆனா ஒண்ணு அண்ணி, சத்தியமா பெத்தெடுத்த தாய் வளர்த்தா என்ன வளர்த்தீங்க. அந்த நன்றி கடனுக்காக தான் இம்ம நேரம் பொறுமையா இருந்தேன். இனிமே நான் பொறுமையா இருக்க மாட்டேன். இப்போதான் போறேன், என் அண்ணனை பாக்குறேன். என் அண்ணனை பார்த்து இங்க நடந்ததெல்லாம் சொல்லி படவா அந்த நாட்டு விட்ட ஒரு தொட்டத்துல என் பேரை மாத்தி.
பம்புக்கார கூட்டின்னு வாங்க. பேய் ஓட்டு பேய்.
கால் விடு, கால் விடு, விடு, காலை
ஆ நோ.
என் காலை விடு, காலை விடுன்னு சொன்னேன். என் அண்ணனை பார்த்து சத்தியமா சொல்ல போறேன். விடு
ஆ
விடு,
உங்க அண்ணன்கிட்ட போய் சொல்லாதீங்க குழந்தைனாரே.
சத்தியமா சொல்லுவேன்.
உங்க அண்ணன்கிட்ட சொன்னீங்கன்னா அவர் கோவப்படுவாரு.
கோவப்படட்டும்,
கோவப்படுவாருப்பா.
காலை விடுன்னு.
நான் அண்ணி தானா,
நீ அண்ணிய, நீ பண்ணி.
உன் காலை புடிச்சு கேக்குற சாமி.
அம்மா, நீ என் காலை பிடிச்சாலும் சரி, கை பிடிச்சாலும் சரி, விடு.
அம்மா தானே நானு, அம்மா வேண்டாம் பிள்ளை பேசுறா.
அம்மா இல்ல, நீ சொம்மா நீ.
கை விடுன்னு.
அம்மா சும்மா தானே விளையாடினேன், அம்மா சும்மா தானே விளையாடினேன்
ஆ அம்மா சமைச்சாங்க.
அங்க கை விட்டாட வந்தா சொன்னாவா? கை விடு, போ,
காலை விடுன்னு சொன்னேன். என் அண்ணனை பார்த்து சொல்ல போறேன்.
விடு விடுன்னு சத்தியமா சொல்லு.
குழந்தைனாரே.
என் மனசை மாத்த முடியாது,
அப்ப என்னத்தான் உன் காலை புடிச்சு கத்துனாலும் கதறினாலும் கண்ணீர் வடித்தாலும் உங்க அண்ணன் கிட்ட போய் சொல்லாம இருக்க மாட்டியா?
சத்தியமா சொல்லுவேன்.
அது போய் சொல்ற போடா அங்கிட்டு. உங்க அண்ணன்கிட்ட போய் சொல்றேன்னு சொல்றிய, சொல்றதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்றேன், அதுக்கப்புறம் உங்க அண்ணன் கிட்ட சொல்லாமா சொல்லலாம் முடிவு பண்ணி.
இது என்ன சொல்ல போற நீ?
இது பாருங்க மைத்துனர்,
இப்ப என்ன சொல்ல போற?
என்ன சொல்ல போற நீ?
கோவப்படாதீங்க.
அது ஒரு கோபப்பட கொஞ்சம் உன்ன.
நீ பண்ண வேலைக்கு
நான் பண்ண தப்பு தான், உங்க கோபம் நியாயமான கோபம் தான். இருந்தாலும் நான் சொல்ற விஷயத்தை கேட்டுட்டு சிந்தித்து செயல்படுங்க.
என்ன சொல்ல போறேன்னு கேட்டேன்.
இங்க நடந்த விஷயம் அத்தனையுமே உங்களை நான் சோதித்து பார்ப்பதற்காக நடத்துறேன் நாடகம்.
நான் நாடகமா? அம்மா குழந்தை, ஓ நாடகம் எங்கிட்ட செல்படி ஆகாது.
சரி,
என்ன சோதனை செஞ்சு சரி நியாயம்தான்.
எதுக்காக என்ன சோதனை செய்யணும்?
இத பாருங்க, வெளிநாட்டுல நிறைய தவறான விஷயங்கள் நடக்குது என்று உங்க அண்ணன் என்கிட்ட ஒரு முறைக்கு பல முறை எடுத்துரைத்திருக்கின்றார்.
ஆமா,
அப்படி இருக்க சமயத்தில் என்னுடைய குழந்தைனார சின்ன வயசுல வெளிநாட்டுக்கு பட்ட படிக்க போனவரி வளர்ந்து வாலிபன் ஆயிட்டு இருப்பாரு. அப்படி இருக்கிற பொழுது அங்க சேரக்கூடாத பசங்க கூட சேர்ந்து போகக்கூடாத இடமெல்லாம் போய் தப்பான பெண்களிடம் தீய பழக்க வழக்கங்கள் நீங்க கத்துக்கொண்டிருந்தா என் குழந்தைனார திருத்தி விடலாமே.
சேர்ந்து போய் ஐயோ
மனமாற்றி ஒரு நாட்டுக்கிழவரசியாக பார்த்து ஒரு நல்ல பெண்ணை உனக்கு திருமணம் செய்து வச்சு அழக பார்க்கலாம் என்பதற்காகத்தான் நான் உன்னை சோதித்து பார்த்தேன்.
உண்மையாவா அண்ணி?
ஆமா,
சரி, அயல்நாட்டுல இந்த மாதிரி விஷயம் நடத்துல உண்மைதான். தெரிஞ்சிருந்து எதுக்காக அனுப்புனீங்க?
ஒரு நம்பிக்கையின் காரணம்.
என் மீது வச்சு நம்பிக்கை தான் அண்ணி.
ஆமாப்பா,
அப்படி வேலை தவறான பாதி போயிட்டு வச்சுக்கோ,
இவ்வளவு காலமா நீ வளர்த்த வளர்ப்பலாம்,
உங்க கையால ஒரு சோறு ஒரு சோறு அள்ளி சாப்பிட்டுக்க அண்ணி.
நன்றி கடன் இல்லாத போயிட்ட நீ.
ஆமாப்பா,
அண்ணி, உன் கண்ணெதிர இருந்தாலும் சரி அண்ணி, கண் மரம் இருந்தாலும் சரி, என்னைக்கு நீ சந்தேகப்பட நடந்துக்க மாட்டேன். உன் மனசு நோவாவே நடந்துக்க மாட்டேன் அண்ணி.
அப்படியே
அண்ணி, என்னை பத்து மாசம் பெற்ற தாயிட்டா கூட என் மீது உள்ள அன்பு பண்பு பாசம் காட்ட மாட்டாங்க.
அப்படியே,
ஏ
சோதனை செஞ்சு காட்டிருக்க மாட்டாங்க. என் மீது உள்ள பாசம் தானே சோதனை செய்தீங்க அண்ணி.
ஆமாப்பா.
நான் உங்களை ரொம்ப தவறா நினைக்கிறேன், மன்னிச்சிருந்தேன்.
நான் தானப்பா அந்த மாத்தா புண்ணியத்துல கூத்தாண்டவர் புண்ணியத்துல மேல்மலையூர் அங்காள பரமேஸ்வரி புண்ணியத்துல எந்த ஒரு குறை இல்லாம நீண்ட ஆயுள் பெற்று நிறைந்த செல்வங்களை பெற்று பண கஷ்டம் இல்லாம மன கஷ்டம் இல்லாம வீடு கட்டி உன் பொண்டாட்டி பிள்ளைங்கள கூட சந்தோஷமா வாழ்வ சாமி. உனக்கு நான் ஆறுதலா பக்கபலமா நான் இருந்தேன்ப்பா.
அது அந்த நம்பிக்கை தான் வச்சுக்கிறேன் நீ உண்மையா.
இனிமே நல்லா இருக்க போற பாரு.
அண்ணி, உன் ஆசீர்வாதம் எனக்கு எப்போதும் இருக்கணும் அண்ணி.
நீங்க வாழ்த்தர நல்லா இருப்பேன். உங்க கூட தான் ரொம்ப சந்தோஷம்.
ஆனா ஒண்ணு, ஆனா ஒரு விஷயம், ஆனா ஒன் கண்டிஷன்
என்ன நீ
என்ன அண்ணி?
வாங்க. இங்க நடந்த விஷயத்தை மட்டும் உங்க அண்ணங்காட்டி எக்காரத்தோட சொல்லவே கூடாது.
சொல்ல மாட்டேனே.
சத்தியம் பண்ணி நான் நம்புறேன்.
ஐயோ சொல்ல மாட்டேன். ஐயா நீ சொல்ல மாட்டேன். நீ நீ சோதனை தானே செய்தீங்க அண்ணிய.
உன் வாய் ஒரு ஓட்ட வாய்.
என்னை புரிஞ்சது இவ்வளவுதானா?
நீ சத்தியம் பண்ணி நம்பிக்கை கிடையாது, நம்புறேன்.
அப்ப நான் எம்மியும் நம்பிக்கை இல்லை. சத்தி செய்தா நம்புறியா?
போய் நான் இருக்கு அண்ணி.
நீ சோதனை தான் செய்தீங்க. இங்க நடந்த விஷயத்தை யாரும் சொல்லக்கூடாது. அவ்வளவுதானே.
ஆமா.
இங்க நடந்த விஷயத்த சத்தியமா சொல்றேன் அண்ணி,
நான் யாரும் சொல்ல மாட்டேன்.
இது சத்தியம்.
ஐயோ.